ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம சின்ன கோழி வந்து இப்போ பெரிய கோழி விட்டு தண்ணிட்டு மேய்ஞ்சாச்சுன்னு எல்லாருக்குமே தெரியும். மேய தொடங்கியாச்சு. அது பாட்டு திறந்து விட்டாச்சுன்னா அது பாட்டு கூட்டுக்குள்ள போயிட்டு அதுக்கு பாட்டு வந்துடும். அதுதான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். நிறைய தண்ணிட்டு தண்ணிட்டு போய் அடைச்சாச்சு. இன்னும் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. என்ன பாருங்க, எல்லாம் இந்த கூட்டில் தான் தண்ணிட்டு கிடக்கு. எல்லாம் அதுக்கு பாட்டு திறந்து விட்டோன்னா அதுக்கு பாட்டு வந்து தண்ணிட்டு பெரிய கோழி மாரி ஏதாவது தண்ணிட்டு போயாச்சு. ஆனால் இதில் என்னென்னா, இன்றைக்கி புதுசாட்டு எலி உள்ளே ஏறி இருக்குது. அதனால தான் ரெண்டு செங்கல் எடுத்து வச்சுருக்கு. ரெண்டு செங்கல்லையும் இந்த பொந்து இருக்குன்னு சொல்லிட்டு இந்த பார்த்தாச்சுன்னா நிறைய அந்த சைட்லேயும் நிறைய பொந்தாட்டு தோண்டி இருக்கணும் புதுசாட்டு. முந்தி வந்து ரெண்டு ஓட்டை கிடந்துன்னு சொல்லிட்டு பார்த்தா இப்போ வந்து எலி திருப்பியும் உள்ளே ஏறி சைடோடி தோண்டி இருக்குது. இதுவரை கோழிக்கு ஒன்றும் ஆகலை. அதான் இப்போ திறந்து விட்டோன்னா அப்படி ஃப்ரீயாக போயிட்டு நமக்கு எந்த தொந்தரவும் இல்லை. கொஞ்சம் வளர்ந்தாச்சு. முருங்கை இலை போட்டோன்னா அது போட்டு சாப்பிட்றதுக்கு இருக்கிறதுக்கு வரோம். இந்த மாதிரி பெரிய கோழி தான் திறந்து விடணும்.